வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. திருச்சி போலீஸ் பாபு ஒரு சைக்கிள் தெறிக்க ஓடுது. ஆத்தறியாது கருஞ்செருத்த செம்ம மாடுப்பா.
கயிறை தூக்கி விடுப்பா.
மாடு வெற்றி பெற்றிருப்போம். ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின் Jallikattu Rajesh வழங்கும் ஒரு வாஷிங் மிஷின்.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க, வெறுக்கையில விரட்டி விடுங்க.
இப்பங்களை கார்த்தி மாடு தெறிக்க ஓடுதுங்க. ஆத்தாடி ஆத்தி அரங்கமே அதிருது. உலக புகழ்பெற்ற காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏஸ்
கவனமா இருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மீன் சுருட்டி போலீஸ் சுரேந்திர மாடுப்பான். ஒரு சைக்கிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. திருமண முடியும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். அழகடா அழகடா அருமையான மாடு. கதிர கதிர பிடிச்சி விட்டுறாது. நல்லா பிடி. காலை சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாது. சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். திருச்சி போலீஸ் பாபு வழங்கும் ஒரு ஆள் ஒரு ஆள் நின்று நடந்து போய் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் சண்டை போட்டு கிடாரி பேக்கரி கணேசர் சிறப்பத்தை மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு எல்இடி டிவி, ஒரு எல்இடி டிவி காங்கயம் நந்தகுமார் வழங்கும் ஒரு எல்இடி சூப்பர் மாடு. ஆத்தரியாத்த அருமையான மாடு. யாருமே இல்ல, சிங்கிள் டிஜிட். அருமையான மாடு. மாடு மாடு அன்புப்பா.
மாட்டுக்காரங்க வெளியே போங்க. இவ்வளவு மாட்டுக்காரங்க பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் கிடையாது. வெளியே போகலாம். வெளியே போடா டேய், வெளியே போ, வெளியே போ, வெளில கொடு போ.
நல்ல விளையாட்டு மாடு கிடைக்காது. எலியார் பத்தி அன்பு, எலியார் பத்தி அன்பு ஒரு சைக்கிள். Jallikattu ராஜேஸ்வரன் சைக்கிள். எலியார் பத்தி அன்பு. மாடு வெற்றி பெற்றது. விளையாட்டு மாடெல்லாம் கெடுக்காதீங்க. நல்ல மாடு ஒதுக்கி விட்டு அது வாட்டில் விளையாட. அரியலூர் மாவட்டம் குடமாணிக்கம் சமையல்காரர் பிராங்கின் மாடு. பெரியவர் சிறி தளபதி ராஜா மாடுப்பா.
மாடை முன்னாடி இழுங்க.
பெரியவர் சிறி தளபதி ராஜா மாடு.
மாடை இழுப்பா, முன்னாடி இழுப்பா மாடை.
மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Jallikattu ராஜேஷ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
ஏய் கையில இழுப்பா, முன்னாடி கையில இழு, நல்லா இழு, டைட் பண்ணு கையில.
புதுக்கோட்டை சின்ன ராஜகிரி தங்கவேல் மாடுப்பா. பாதாள கருப்பு கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதும்பு ஜோதி பாசனம்.
அடுத்தடுத்து மாடு பின்னாடி வந்தாருன்னா
அழகடா அழகடா சூப்பர் மாடு. மேல எந்திரிச்சு போட தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான கலை. நல்ல முயற்சி பண்ணி ஒரு படி நல்லா பிடிக்கணும் தம்பி, விட்டுறக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர்.
மாடை தள்ளி விடு, பின்னாடி கேட்ட போயிடும்.
மதுரை அண்ணன் ஏஜி பாண்டியன் உலகம் ஒரு சைக்கிள். மதுரை அண்ணன் ஏஜி பாண்டியன் உலகம் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பார். அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு தொட்டு பாரு. ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பாரு. அழகு அழகா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போது. Jallikattu ராஜேஷ் உலகம் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கும். அவனியாபுரம் ஜங்க வீரர்கள் தலைவரான ராஜேஷ் Jallikattu ராஜேஷ் ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். பறக்க விட போது நல்லா புடி, கட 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 கடன்னு சுத்துது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சார். அடுத்து ராஜாக்கூர் கிஷோர் சர்வத மாடு தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கிங்க. சூப்பர் மாடு. புதுக்கோட்டை பொதும்பு சாக்ரடீஸ் மாரியப்பனோட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்னங்க கயிறு நீட்டிக்கிட்டு இருக்க, அறுக்க மாட்டேங்கிறீங்க? அண்ணே ஏன்னா உனக்கு என்ன பிரச்சனை? கயிறு எடுத்தானே நீ பதில் சொல்லி ஆப்பியம் எடுத்துட்ட. நீங்க பயப்படுறீங்க, நீங்க தப்புண்ணே நீங்க பண்றது. மாடு வெற்றி பெற்ற போற ட்ரெஸ்ஸிங் டேபிள். தங்கமயில் சாம்பிராணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஐயா என்ன ஏமலை ஏறும் போல இருக்கே, எங்கேயோ போனா தான் இங்கே வந்து ஏறாத்தாங்கிற கதையால இருக்கு. ஆத்தாடி அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு தடுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க முடியும். சூப்பர் மாடு, அருமையான மாடு. கயிறு போடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. கயிறு அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறா நல்லா அப்படி ஆத்தாடி பறக்க விடுது. ஒரு சைக்கிள் புதுக்கோட்டை ரெங்கராஜ் ஏஆர் என்பவர் வழங்கும் ஒரு
டாடா ஏஸ் அந்த ரன்வே கிளியர் பண்ணுங்க. அவ்வளவு பேர் தேவையில்லை, வெளியே அனுப்பி விடுங்க எல்லாத்தையும். ரன்வே கிளியர் பண்ணுங்க.
ஓரமா நின்னுக்கா. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாடு. ஏய் அவங்க போவாங்க தம்பி, உடனே கையை பிடிச்சி இழுத்துட்டு போற. டேய் ஓரமா போனீன்னு. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா அம்மா இருப்பான், புரிஞ்சு பாரு.
அறுத்து விடு, அறுத்து விடு, சீக்கிரம்.
தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா மாடு.
கழுத்து கழுத்து கயிறு அறுத்து விடுங்கப்பா, அப்படியே அறுத்து விடுங்க. ரெண்டு பேரும் அறுத்து விடுங்க. கழுத்து கயிறு, கழுத்து கயிறு.
மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொதும சாக்ரடீஸ் மாரியப்பன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கரிசகுளம் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி தம்பி பிடிக்க கொம்பு பிடிக்காத. ஆத்தாடி ஆத்தி நல்ல அருமையான காங்கேயம் கால சூப்பரா ஓடிடுறா காங்கையா. ஆஹா பஞ்சு மத்த மாதிரி ஜம்முன்னு பிடிச்சு போட்டானே. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அண்ணே சீட்டை கரெக்டா வாங்க. யார் மாடுன புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. திருப்பரங்குன்றம் SMS Selvakumar வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மதுரை மாவட்டம் கே புதூர் அதனால ஏசி பாண்டி மாடுப்பா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் Jallikattu ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாட்டோட பேரே வரல, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
திரும்ப விட்டு குடி.
டோக்கன் வாங்கினா கிழிச்சு கொடுங்க, திரும்ப கொண்டு போறாங்க. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. அதுவே டைரக்டா கடையில இருந்து இறக்குமதி கொடுக்கு பாவம் வீரர். அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஐயா ஐயா கயிறை விட்டுட்டீங்களே.
Jallikattu நிறுத்துங்க. ஏய் கயிறை விடு தம்பி, கயிறை விடு, கயிறை விடு, போகட்டு விடு, கூப்பிட்டு போ
மாடு வெற்றி பெற்று பாவம். வல்லம் அன்னை வேளாங்கண்ணி நரசிங்கல்லூர் சேர்மன் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பிரிவு மாநில செயலாளர் ஜாபர் பாய் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, கயிறை விடு, கூப்பிட்டு போ.
அப்படியே விட்டுருங்க விட்டுருங்க.
குழு தலைவர் யாருங்க?
ஏஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்று விட்டுருங்க.
யார் இந்த கமிட்டி பொறுப்பாளர்?
பிரதர் மாடை கொஞ்சம் இழுத்து ஓட்டி போங்க, பரிசீலம் போட்டாச்சு, மாடை ஓட்டி போங்க பிரதர். ரொம்ப ஸ்லோ ஆயிட்டு இருக்கு, டக்கு டக்குன்னு போகணும், ரொம்ப ஸ்லோ ஆயிட்டு இருக்கு.
டாக்டர்ஸ், அந்த மாட்டின் உரிமையாளர் வாழை பிடிச்சுன்னா ஜெயில போயிருவேன்.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடித்து
போலீஸ், அந்த பையனை கூப்பிடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்மா.
மாட்டை இழுக்க வேண்டாங்க. அனிமல்
இளந்தப்பட்டி தலைவர் இபிஎஸ் தமிழ் மாடுப்பா. திருச்சி இளந்தப்பட்டி தலைவர் இபிஎஸ் தமிழ் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று தொண்டமார் மாடு சைக்கிள்.
அனிமல் இது மாதிரி பண்ணீங்கன்னா நடக்கும்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கரிசல் குளம் குமார் வழங்கும் ஒரு சைக்கிள். பெரம்பலூர் மாடு மதுரை தங்கமயில் சாம்பிராணி செந்தில்குமார் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சைக்கிள். புதுக்கோட்டை ரெங்காக கபாடி வீரர் தாமு சரவணன் மாடுப்பான். கபாடி வீரர் தாமு சரவணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கொழும்பு சாக்ரடீஸ். திருச்சி போலீஸ் கடன் பாபு வழங்கும் ஒரு சைக்கிள். நற்கடல் RS மாடு தயா போலீஸ் பாபு வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு.
தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் காலை உரிமையாளர் எல்லாம் வெளியில போயிருங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒருத்தர் மட்டும் ஆர்டிஓ மேடம் உத்தரவு, 3 பேருக்கு வராதீங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு சைக்கிள். வீரர் புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் கீரித்தலையை முடிச்சு விட்டாண்டா. விட்டுறாது விட்டுறாது. அருமையான காலை, அருமையான வீரர். கீரித்தலையா அமுக்கி புட்டிய தம்பி வீரர் வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். புண்ணியமூர்த்தி கலருமன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்ற திருப்பரங்குன்றம் SMS Selvakumar Vijayabaskar சார்பாக SPS Sabibulla மாடுப்பான். SP Sabibulla மாடு. புதம்பு சாக்ரடீஸ் அழகர் ஒரு டைனிங் டேபிள். வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
அண்ணா இந்த மாட்டை ஓடிட்டு போங்கண்ணே.
அவரு நீ என்ன அவுக்கிறவர் வேண்டான்றாரு. அண்ணே யார் சொல்லி கேட்க கூடாது. நீ அவரியா, நீ கயிறு வச்சுனா அவருன. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெட்டி பெற்று மாட்டுக்கு ஒரு குக்கர் இருப்பான். குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி சிறப்பா ஐயம்பாளையம் சின்ன மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன்.
அல்பாசம் பண்ணாதீங்க அண்ணே. ஒரு ஆள் ஒருத்தர் இன்னொரு ஆள் அதை பாருங்க. என்ன நின்னுகிட்டே இருக்கீங்க? என்னன்னே நீங்க இவ்வளவு ஒரு பேட் பண்றீங்க? அதெல்லாம் பார்த்து நேக்கா இருக்கணும். ரொம்ப டிலே பண்றீங்க. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. வீர விளையாட்டு மீட்பு கிழக்குள்ள ஒரு டைனிங் டேபிள் புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஆனா எல்லாரும் வெளில போங்க. சீட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் வெளில போனேன். புரிஞ்சு பாரு, ஒரு புரிஞ்சு பாரு. வீரரா காலையில பத்தல ஒத்தால் புடி. தம்பி என்ன தம்பி மாடு வரல மாடு வரல இல்ல பேருக்கார பிடிச்சி தங்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா. நல்லா அப்படி காலை நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி, விட்டுறாத நல்லா அப்படின்னு ஒரே ஒரு படி மட்டும். மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க. ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குது. எப்ப ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு விட்டு இனிமேல் அவுக்காதீங்க. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை விடுப்பா, கவனம்.
வீரர்கள் மீட்புகளை உலகம் ஒரு டைனிங் டேபிள். தம்பி விட்டுருப்பா. டேய் தம்பி சுருட்டை விட்டுறான். சுருட்டை கீரித்தலை மண்டையெல்லாம் இப்படி இப்படி வச்சிருக்கேன். அவனை பார்த்த பயமா இருக்கு. அவன் எங்க அவன்? டேய் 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 யாரா நீ கீரித்தலையா? டேய் தம்பி நீ என்ன விட்டா தூங்கிடும் போல இருக்கு. ரெண்டு பேரும் கேட்ப போல இருக்கு. டேய் உர்றா. டேய் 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 உர்றா.
விடு தம்பி, விடு தம்பி, தம்பி நேரம் ஆகுதுப்பா.
விட்டா டைனிங் டேபிள் இல்லாட்டி எதுவுமே கிடையாது. இப்ப விட்றான் பாத்தியா? அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி வேணும்.
அண்ணே
அண்ணா அந்த மாட்டுக்கு வெளியேத்துனே இந்த மாட்டை.
போட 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 தங்கப்பிள்ளை கிளம்புடா, மறையா கிளம்புடா, கிளம்புடா தங்கப்பிள்ளை கிளம்புடா போடா. நீயாச்சும் சொல்றதை கேளு, இந்த பையன் எதுவும் சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஓடுறா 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 ஓடுறா.
அண்ணா மாட்டுக்கு கயிறு போடணே.
வேற வெளியில இருந்து ரெடி மெமக்கரி எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. வீட்டுல பைத்தியக்காரன் நினைக்க போறேன். டிவி
அண்ணா கயிறு போடணே, போட மணியாச்சு.
கயிறெல்லாம் போட்டா பிடிக்க முடியாது, இந்த மாதிரி போகாது. கொஞ்சம் தட்டி விட்டு பழுச்சு விடுங்க. அப்புறம் இன்னொரு மாதிரி உள்ள விடுங்க, எல்லாம் வேலைக்கு ஆகாது.
அண்ணா நீ கயிறு போனீங்க வானே. ஆனா அந்த வெள்ளை மாட்டை கூட்டிட்டு போன தயவு செஞ்சு.
அண்ணா கயிறு கூட இங்க கொடுங்க. இழுத்து போனேன். ஓடுற ஓடுற கருப்பா ஓடிடுறான். ஐயா ஐயா, கயிறை மாட்டுக்கு போடுச்சுன்னா எனக்கு போடுறடி. ஏதோ பரிசு போனாட்டி வாங்கல போல இருக்க, நம்மள கயிறு போட்டு இருக்க பாக்குறேன் பையன். அவர் பெரிய ஜாக்சன் துறை கயிறு இங்க கொடுக்க மாட்டாரு அவரு. இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போப்பா, இழுத்துட்டு போப்பா, அப்படி இழுத்துட்டு போப்பா, அப்படி இழுத்துட்டு போப்பா கொஞ்சம் தூரம்.
அப்படி மெல்ல இல்ல.
சாம்பார் கயிறு வேணா கடையில விட்டா 100 கயிறு அடிப்பாங்க, வேணுமுடுங்க. ஆனா இரு, நீ ஏன் கயிறு கேட்கிற? அதே போட்டாச்சு, அப்படியே என் கயிறு தாலி கட்ட போறீங்களா யாருங்க? ஏய்
ஆமா அப்படிதான்.
டேய் தம்பி, டேய் உரிச்சு இங்க மேல உட்கார வச்சுட்டு சாட்டை புடிச்சு கொடுத்துருவேன். வேணுமுனே இங்க கயிறு தூக்கி. புள்ளமணி ராஜா மாடு, காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அண்ணா டாடா ஐசினே எங்க ஓடுற?
மாடு வெற்றி பெற்றிருப்பான். PS ராஜா இரும்பு கடை பேக்கரி கணேசன் இந்த மாதிரி இரும்பு கடை மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் சாம்பிராணி செந்தில்குமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அந்த மாட்டுக்கு எல்லாம் கூட போனேன் பிளீஸ்ண்ணே.
அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வேகமா மாட்டி விடுங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டக்கு டக்கு வேகம். ஐயனார் இருப்பார் ருத்ரன். ஐயனார் மாடு ருத்ரன். அருமையான காலை, அருமையான வீரர். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். சீர ஆதிமூர் GK brothers மாடுப்பான். ஆதிமூர் GK brothers மாடு. கேசாத்தனூர் GK brothers மாடு. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு ஐநாகுல ஜான் வழங்க ஒரு ஃப்ரிட்ஜ் போன மாட்டுக்கு. தீவாடிப்படி நல்ல தம்பி கொத்தனார் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். காலை கட்டி போடாது, நல்லா பிடிக்கணும். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். டோக்கன் வாங்கிட்டீங்களா? 20 ரூபா நோட்டு அப்புறம் வாங்கிட்டு போங்க, அங்க வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு காலில் மாட்டினால விட்டுட்டாங்க. உங்க ஒருத்தர் மட்டும் ஐயோ உருட்டி எடுக்குது. ஆத்தாடியே மாடு சூப்பர் மாடு.
சீல்டு எல்லாம் பறந்து போகுது.
தஞ்சை விழார் டேபிள் புரிஞ்சு பாரு. வீர விளையாட்டு பெற்றுள்ள ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தயவு செஞ்சு மஞ்சள் பொடி.
ராஜகோபால் பண்டார மாடு ஆணையடி கருப்பு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாதீங்க. நல்லா பிடிக்கும். காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாடு வெற்றி பெற்ற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். துவாக்குடி விக்கி மாணவ மாடுப்பான்.
ஆனா மாட்டுக்காரன் எல்லாம் கொண்டு போ, தயவு செஞ்சு எல்லாம் கொண்டு போ, இல்லைன்னா பரிசு கிடையாது. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மதுரை மண்ணில்
மாடு வெற்றி பெற்றது ஒரு புதுக்கோட்டை சின்ன பண்டார்படி KSPM மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுக்குறேன் சார். டாடா ஏஸ் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க சார். புதைங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க. நல்ல மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருப்பரங்குன்றம் சட்டமன்றப்பட்டி மாதிரி ராமர் மாடு.
அழகா
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dining table. Police Vinod brothers மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. திருப்பரங்குன்றம் SMS Selva Mani Rajamani chain செல்லம் நினைவாக ஆனால் Jallikattu ராஜேஸ்வரன். மதுரை மாவட்டம் கே புதுரண்ணன் ஏசி பாண்டி மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள். ஆனால் Jallikattu ராஜேஸ்வரனுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒருத்தர் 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 மட்டும். ஆத்தாடி சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள். Jallikattu அண்ணன் ராஜேஸ்வரனுக்கும் சைக்கிள். சத்திய மாடு சும்மா தெரிக்க விடுது. ஆத்தரியத்தை அழகுடா. ஒரு LED TV, ஒரு LED TV தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு LED TV பா. அண்ணா 30
முன்னாடி பேச வேணாம் சொல்லுங்க.
அண்ணா 30 சொன்னா முப்பாட்டுங்கண்ணே.
வேற
மாதிரி வேணாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
மாட்டுக்காரன் வெளியே போடா டேய்.
Jallikattu ராஜேஸ்வரர் சார்பாக அந்த மாடு ராமு. ஒரு சைக்கிள் பக்கா. Jallikattu துறை மாடு திருச்சி எல்லக்குடி சின்ன துறை மாடு.
இல்ல இல்ல மாடை இல்ல. கேட்ட போடு, போக விடு.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். சிறு திரு PR Suresh மாடு கரிகாலன். ஐஜேகே இளைஞரணி துணை செயலாளர் திரு PR Suresh மாடு கரிகாலன்.
அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ராஜேஸ்வரனும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கேட்ட போடியா, கேட்டு போறாள் என்ன ஸ்பீடா இருக்கணும்.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடுப்பான். வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடு.
ஸ்பீடா தான் வரும். மாடை முன்னாடி தள்ளுப்பா, தள்ளி கயிறு கேட்ட போட்ட பிறகு கயிறு இழுப்பா, முன்னாடி இழுப்பா.
புதூர் ஆண்டிச்சாமி கோயில் மாடுப்பான்.
மாடை முன்னாடி நீ முழு சட்டை நீங்க இருங்க, மாட்டை இழு. முழு சட்டை இருக்கிற இடத்துல இருந்து மாடை இழுக்கணும், அப்பதான் மாடு முன்னாடி போயிடும்.
போட்டு பாரு.
Jallikattu அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை வெள்ளியக்குன்றம் புதூர் ஸ்ரீ ஆண்டிச்சாமி கோயில் மாடு. Jallikattu அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். வீர விளையாட்டு மீட்பு கழக மாநில தலைவர் Jallikattu அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. மாடு யாரும் பிடிக்க மாட்டேங்க, பிடிக்க முடியாது. திமிழ் சின்னத்துல மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. வீர விளையாட்டு மீட்பு கழக பிபிஎஸ் சரவணன் மற்றும் Jallikattu ராஜேஷ் வந்தபடி மேலமாத்தூர் MNK கலை மாடுப்பான். மேலமாத்தூர் MNK கலை மாடுப்பான்.
அடுத்த மாடை கொண்டு வாங்க, அடுத்த மாடை கொண்டு வா பாய். வாலண்டியர்ஸ் என்ன மாடை தள்ளி விடுங்க.
Jallikattu அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடை கயிறு முன்னாடி கொடு, முன்னாடி இழுத்துட்டு கொண்டு போய் கொடு.
மேலமாத்தூர் MNK கலை மாடுப்பான்.
புடி மாடை தூக்கி புடி. உள்ள முன்னாடி தள்ளி இல்ல, கயிறு முன்னாடி இழுப்பா. நீ கயிறு முன்னாடி இழுப்பா, கயிறு இழுப்பா முன்னாடி.
தொட்டு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ் பின்னாடி ஆள் அதிக பேர் வர்றாங்க பாருங்க.
அவனியாபுரம் வீரமரணம் அடைந்து விலங்குடி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நான் Jallikattu அண்ணன் ராஜேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எல்லாமே நம்ம மாடு தான் தம்பி.
போலீஸ் வாடி வாசல் பின்னாடி போங்க. பின்னாடி போய் அந்த இன்ஸ்பெக்டர் ஹெல்ப் பண்ணுங்க. 4 பேரும் வரணும் மாடு கூட.
மாடு வெற்றி பெற்றது. அப்படியே அன்பில் பூபதி மாடு. பொதும்பு சாக்ரடீஸ் மாரியப்பன் வழங்கும் பேட்டைக்காரி.
முன்னாடி இன்னும் கொண்டு போ, மாடை முன்னாடி கொண்டு போனா இன்னும் முன்னாடி கொண்டு போப்பா. கேட்ட போடு.
திருச்சி செக்கனம் கோட்டைமேடு பேட்டைக்காளி. விட்டுறா விட்டுறா, நல்லா படி. அருமையான காலை, அருமையான ஒரு விட்டுறாதீங்க, நல்லா பிடிக்கும் பிரதர்.
மாடை வேகமா எடுத்துட்டு சொல்லுங்க.
ஒரே ஒரு படி விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீர விளையாட்டு மீட்பு கழகம் மாநில செயலர் PPR Saravanan. ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் வீரர்.
மாடை வேகமா கொண்டு வா பாய், மாடை வேகமா கொண்டு வா.
தஞ்சை விளார் சரவணன் உலகம் ஒரு கோவில் பாப்பாக்குடி ஏஆர் விக்னேஷ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வெளியே
தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த கரூர் வெள்ளைக்கு அப்புறம் உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடுப்பா. திருச்சி டிப்பன் கடை கார்த்திக் மாடு. சப்பானி கருப்பு கோயில் மாடு. எல்லாரும் வெளியே தம்பி. சப்பானி கருப்பு கோயில் மாடு ஒரு வாஷிங் மிஷின். சப்பானி கருப்பு கோயில் மாடு தமிழ்நாட்டுக்கு புகழ் சேர்த்த டிப்பன் கடை கார்த்திக் மாடு. சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா. சப்பானி கருப்பு கோயில் மாடு.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க.
டிப்பன் கடை கார்த்திக் மாடு.
பின்னாடி விரட்டி விடுங்க. டாடா ஏஸ் வாங்க.
சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பா. ஒரு வாஷிங் மிஷின், ஒரு வாஷிங் மிஷின். Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு Washing machine.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க. இருக்கையில விரட்டி விடுங்க.
டிப்பன் கடை கார்த்திக் மாடு தெரிக்க விடுதேங்க. ஆத்தாடி ஆத்தி அரங்கமே அதிர்வு. உலக புகழ்பெற்ற காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏஸ் வாங்க. மாடல் பாட்டுப்பா, மாடல் பாட்டுங்க. டாடா ஏஸ் வாங்க.
புரிஞ்சுப்பா, தொட்டுப்பார். அழகடா அழகடா, சூப்பர் மாடு. புரிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள். Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். கீரனூர் ஏசி அருண் மாடுப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடு. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும்.
மாடு அடுத்த மாடு பின்னாடி பெரவாடி கொண்டு வாங்க.
காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் எல்இடி டிவி. காங்கேயம் நந்தகுமார் வழங்கும் எல்இடி டிவி.
பெரவாடிக்கு அடுத்த மாடு எடுத்துட்டு வர சொல்லுங்க.
கீரனூர் ஏசி அருண் மாடு.
மாடு எடுத்துட்டு வா. மாட்டுக்கார மேலே ஏறு.
அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பெரவாடிக்கு அடுத்த மாடு எடுத்துட்டு வா.
வாங்கிக்க டிவி.
மாட்டுக்கார மேலே ஏறு. பெரவாடிக்கு அடுத்த மாடு வரட்டும்.
மாடு வெற்றி பெற்று டிவி வாங்கிக்கங்க. இது மாதிரி சிங்கில வாங்க, நல்ல பெருசா போடுவோம். காலை உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடை கொண்டு வாங்க. விடுங்க கமிட்டி.
பாலமேடு ராமர் மாடுப்பா.
மாடை இழுத்து விடுப்பா. ஏய் மாட்டுக்கார வெளியே முதல்ல கேட் திறந்து விடு.
PR பேரவை வர்ற மாடு PR அழகர் இருப்பான். புரிஞ்சு பாரு.
சீக்கிரம் மாடை அவுத்து விடுங்க. அந்த மாடு போட்டோம், சேர்ந்து போட்டோம்.
பாலயார் அழகர் தொட்டு பாரு.
முன்னாடி கயிறை முன்னாடி கொடு. கயிறை முன்னாடி கொடுப்பா.
வழங்கும் ஒரு சைக்கிள். தஞ்சை விழா சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
கேட்ட போடு, கேட்ட போடு, கேட்ட போடு.
ராமரை பாரு, மாட்டையும் பாரு, ராமரையும் பாரு. அத்தாடி அழகு அழகா டக்குன்னு திரும்ப ஓட்டி விட்டுறாங்க. ராமர் ஒதுங்க, மாடு வாட்டில் விளையாடுறது ஒதுங்க. ஏ பச்சை துண்டு, உனக்கு என்ன பிரச்சனை? விளையாடுற மாடு ஓட்டிட்டு போயிட்டு இருக்க, அது ஏன் இப்படி பண்றீங்க? அது வாட்டில் விளையாடுறது விடுங்க. பச்சை துண்டு எங்கேயுமே கூட்டி ஊர் ரொம்ப ஒன்னா வந்துட்டு போகுது.
அடுத்த மாடு திறந்து விடுப்பா. நீ கேட்டு திறந்து விடு. அடுத்த மாடு
பலனர் மாடு பூதக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும்
மாடை முன்னாடி ஆள் சரியில்லை, இழுக்கிற ஆள் சரியில்லை. நல்லா இழுக்கணும் ரெண்டு பக்கமா.
பூதக்குடி தலைவர் முத்து வழங்கும் துவாக்குடி பார்த்து பலனர் மாடுப்பா.
மாடை இருக்கிற இடத்துல சின்ன பசங்களை போடு. மாடை இழுக்கிறதுக்கு
நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கு, இவ்வளவு நேரம் வெட்டுறீங்க.
மாடை இழுக்க சின்ன பசங்களை போடு.
வீரர் வெற்றி பெற்றார் ஒரு டைனிங் டேபிள். டிஎஸ்பி மாடு ஆனந்தராஜ் மாடு வேலன்பா. சார் மாடு இல்லையாப்பா? எங்க என்னையா இழுத்து விடுறீங்க சார்? நான் பாட்டுல வேலை பார்த்துட்டு புரிஞ்சு பார்த்துட்டு பாரு. சாரோட நண்பர்கள் அவுக்குறாங்க, அவருடைய ரசிகர்கள். ஆத்தரியாத்தே மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ராஜேஷ் வழங்கும் கட்டணும். புடிச்சு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத தம்பி, தம்பி கொம்பு பிடிக்காத.
கயிறு விடுப்பா, கயிறு விடியா, கயிறு விடியா.
கயிறு கயிறு.
முதல்ல மாடு பிடிக்கிறா எவ்வளவு.
ஆத்தாரி ஆத்தி அதுவும் உருட்டி எடுத்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஐயோ அப்பா, தீனி கிணி போட்டு அப்புறம் அவுத்துருக்கணும், அவுத்துருக்க கூடாதுங்க.
அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா. பரவாயில்ல, அடுத்த மாடு வரட்டான்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கரூர் அண்ணன் SP Kumar சார்பாக சடையம்பட்டி வீரசேகர் மாடப்பா. கரூர் அண்ணன் SP Kumar சார்பாக சடையம்பட்டி வீரசேகர் மாடப்பா. பூதக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து வழங்கும் ஒரு சைக்கிள். பூதக்குடி முத்து வழங்கும் ஒரு சைக்கிள். தென்காசி சிவகிரி அருள்மிகு கருவேப்பிலை கருப்புசாமி கோயில் மாடு குட்டப்பாப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். Jallikattu ராஜேஷ் அக்கிம் இரும்பு கடை மாடு பேக்கரி கணேஷ் சார்பாக மாடு அக்கிம் இரும்பு கடை மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று கார்த்திக் ராஜா மாடு NMK transport மாடு அதிராப்பா. ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா மாடுப்பான். புதுக்கோட்டை ரெங்கராஜ் ஏஆர் இன்ஃப்ரா வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
கயிறு ரெண்டு கயிறே பிடிங்க. முன்னாடி அறுக்கிறவங்க ரெண்டு கயிறே பிடிங்க தயவு செய்து.
KRN Bose chairman வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். கடைசி மாடு யார் மாடு? தம்பி யார்? ஆனா ஜெகன் மாடுப்பா, புரிஞ்சு பாரு. திருவெறும்பூர் ஜெகன் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு சைக்கிள். அண்ணா சீட்டை கரெக்டா கொடுங்கண்ணே.
கமிட்டி ஏய் கேட்ட போடியா.
ஏங்க கேட்ட முறை என்னங்க இப்படி பண்றீங்க?